நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம பார்த்தோம்னா ஒரு 4 கன்று வலை இருக்குது நண்பா, 4.5 கன்று வலை ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு வலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அந்த வலையை போய் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இங்கே பாரு நண்பா, இங்கே இருக்குது பாருங்கள். இந்த வலை தான் நண்பா. இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா 4.5 கன்று நண்பா. இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, நல்லா ஃப்ரீயாக வரும். இது 4.5 கன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். 4 கன்றுன்றது கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 4.5 கன்று கொஞ்சம் லாங்காக போனால் கொஞ்சம் லாங்காக.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். இதோட ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 11 அடி ஹைட்டு நண்பா. இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா 11 அடி ஹைட்டு இந்த வலை.
ம் ம்.
பாருங்கள், நைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 016. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக இருக்கும். இதில் வந்து மீன் என்ன சைஸ் மீன் மாட்டும் பார்த்தீங்கன்னா அரை கிலோ 3/4 கிலோ அந்த மாதிரி சைஸ் மாட்டும் நண்பா. ஆமாம், விரால்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ 1.5 கிலோ சைஸ் விரால் இருந்தால் தான் மாட்டும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், வலை நல்லா நைஸாக இருக்கும். நல்லா ஹைட்டு வலை தான். நம்ம ஏரியிலையோ குளத்துலையோ ஆற்றுலையோ கூட எடுத்துன்னு விட்டுக்கலாம். வலை வந்து அந்த அளவுக்கு சிக்காகாது. வாங்க போயிட்டு நம்ம 4 கன்று வலையை போயிட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கன்று வலை நண்பா. இது பாருங்க, இது வந்து 4 கன்று வலை பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கன்று வலை நண்பா. இந்த வலையங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 அடி 12.5 அடி ஹைட்டு இருக்கு நண்பா. இது நல்ல ஹைட்டான ஒரு வலை தான் இது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 016 தான் நண்பா. இந்த வலையோட நைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் நல்லா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ அரை கிலோ சைஸ்லேருந்து விரால் மாட்ட ஆரம்பிக்கும். ஜிலேபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ சைஸ்லேருந்து மாட்டும் நண்பா. 1/4 கிலோ ஒரு 300 கிராமு அந்த மாதிரி ஜிலேபி வந்து மாட்டோம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா. ஆமாம், ஆனால் கண்ணு கொஞ்சம் சின்னது, ஆனால் சைஸாக கொஞ்சம் ஓரளவுக்கு விராலுக்கிறெல்லாம் நல்ல சைஸாக இருந்தால் கூட மாட்டிக்கும். 4 கண்ணு வலை நண்பா இது. இங்கே பாருங்கள், கயிறு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை கயிறு தான் நம்ம போட்டு வச்சுருப்போம். இந்த மாதிரி வெள்ளை கயிறு போட்டு இது இருக்குது பார்த்தீங்கன்னா இது பேர் தான் ஊனல். நம்ம ஊனல் போட்டுருவோம். அப்போ ஊனல் போட்டோம்னா என்ன ஆகும்னா நமக்கு கயிறு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து போகாது நண்பா. பாருங்க, 3 அடிக்கு 3.25 அடிக்கு ஒரு ஊனல் போட்டிருப்போம் நண்பா. இந்த போட்டுருக்கோம் பாருங்கள். இந்த ஒரு ஊனல் போட்டிருக்கேன், இந்த ஒரு ஊனல் போட்டுருக்கிறேன். ஊனல் போது நீங்கள் அந்த ஊனலை காட்டணும்.
ஊனில் தான் காட்டினாரு.
ஊனல் கிட்ட காட்டணும். அத்தியா ரொம்ப கிட்ட காட்டுறீங்களா? அதுக்குன்னு அந்த ஹைட்டில் காட்டுறீங்க.
ம். ஜூம் பண்ணுன்னு சொல்ல.
இந்த மாதிரி நண்பா, இதுதான் ஊனல். அப்போ நம்ம கயிறு வந்து பார்த்தீங்கன்னா வலிச்சோம்னாக்கா அந்த அளவுக்கு வந்து வராது, இதுலேயே வந்து நின்றுடுது. அப்போ நம்ம வலிச்சோம்னா நமக்கு எவ்வளோ தூரம் வருது பாருங்கள், 1.5 அடி தான் வரும் இந்த கயிறு வந்து பார்த்தீங்கன்னா. அப்போ கயிறு இதுலேருந்து வராது, தொங்காது அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா கயிறு
கயிறு ஃப்ரீயாக இருக்குமா நண்பா?
எல்லாம் ஃப்ரீயாக இருக்கும்.
ம்.
அதுதான் நண்பா, இதுதான் வலையோட ஹைட்டு. யாருன்னா வேணுன்றவங்க வலை வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க நண்பா. நன்றி.
இதே நண்பா, உங்கள் நண்பர்கள் மீன் பிடிக்கிற நண்பர்கள் யாருன்னா இருப்பாங்க, யாருன்னா உங்கள் ஃப்ரெண்டுங்க யாருன்னா இருந்தாங்கனாக்கா நம்ம வலை இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுற நண்பா. என் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்குது. டிஸ்பிளேலேருந்து என் நம்பர் எடுத்து எனக்கு நீங்கள் கால் பண்ணி வலை என்ன ரேட்டு என்ன எப்படின்னு கேட்டுக்கலாம். நீங்கள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிறோம். சென்னையிலேருந்து பக்கத்தில் திருவள்ளூர்னு ஒரு ஊர் நண்பா. அந்த ஊருக்கு தான் வந்து நம்ம வந்து இருக்கிறோம். உங்கள் நண்பர்கள் யாருன்னா மீன் பிடிக்கிற நண்பர்கள் யாருன்னா வலைகளை உங்களாண்ட யாருன்னா கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் என் நம்பரை அவங்களுக்கு அனுப்பிச்சி விடலாம். என் வீடியோவை இல்லைன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வலையை வந்து கரெக்டாக நம்ம கொரியர் போட்டு அனுப்பிச்சிடுறோம் நண்பா. எல்லா ஊருக்கும் அனுப்புகிறோம். ஆமாம், தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இது ஃபுல்லாக அனுப்புகிறோம் நண்பா. யாருன்னா உங்கள் நண்பர்கள் யாருன்னா வலை கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி என் நம்பருக்கு கொஞ்சம் அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம் நண்பா. கட் பண்ணுங்க.